இன்டர்னல் கம்பஸ்டன் இன்ஜின்களின் வகைகள். Internal Combustion Engine பல வகைகள் உள்ளன. ஒவ்வொன்றும் அதன் பயன்பாடு, எரிபொருள், தொழில்நுட்பம் ஆகியவற்றின் அடிப்படையில் வெவ்வேறு வகையில் இருக்கும். இப்போ வாங்க, இதுக்குள்ள இருக்கிற வகைகள் நம்ம புரிஞ்சுக்கலாம். பிரபலமான நான்கு வகை என்ஜின் டைப் இப்போ நம்ம பார்க்கலாம். Internal Combustion Engine என்பது பல வகையாக வகைப்படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு வகையும் எரிபொருள் எரியும் முறை, பிஸ்டனின் இயக்கம், சிலிண்டர் அமைப்பு போன்ற அம்சங்களைப் பொறுத்தே இருக்கும். ஒன்று ஸ்பார்க் இக்னிஷன் என்ஜின். பெட்ரோல் போன்ற எரிபொருள் பயன்படுத்தப்படுகிறது. காற்றும் பெட்ரோலும் கலந்தபின் ஸ்பார்க் பிளக் மூலம் தீ கொடுத்து எரிக்கப்படுகிறது. மோட்டார் பைக்குகள், கார்கள், ஸ்கூட்டர்கள் போன்ற வாகனங்களில் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. எளிய வார்த்தையில் சொல்ல வேண்டுமானால் தீப்பொறி கொடுத்து எரிக்கிற வகை. இரண்டு Combustion engine, compression ignition engine. இது வித்தியாசமானது, ஸ்பார்க் இல்ல. ஏன் தெரியுமா? இதுல காற்றை அதிகமாக சிலிண்டருக்கு உள்ள சேமிச்சு வெச்சிருவாங்க. அந்த காத்து பிஸ்டனால அழுத்தும் போது அதிகமா சூடாகுது. அந்த நேரத்துல டீசல் இன்ஜெக்டரின் மூலம் உள்ளே தெளிக்கப்படுகிறது. ஸ்பார்க் இல்லாமல் அதன் வெப்பத்தாலேயே எரிதல் நடக்கிறது. அது தானாகவே வெடிக்குது. இது மிகுந்த சக்தி தரும். அதனால் டீசல் கார்கள், பஸ்கள், லாரிகள், ஜெனரேட்டர்கள் போன்ற பேசஞ்சர் வாகனங்களிலும் கனரக வாகனங்களிலும் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. எளிய வார்த்தையில் சொல்ல வேண்டுமானால் தன்னால் எரிகிற வகை, அதாவது செல்ஃப் இக்னிஷன். மூன்று கேஸ் டர்பைன் இன்ஜின். இது நம்ம கார் அல்ல. விமானம், ஹெலிகாப்டர், போர்விமானம் மாதிரியான அதிவேக வாகனங்களுக்கான என்ஜின். இது காற்றை சுழற்றி அழுத்தி வெப்பத்தால் ஆற்றல் கொடுக்குது. ஜெட் என்ஜின் இந்த வகையை சேர்ந்தது. கேஸ் டர்பைன் என்ஜின் என்பது ஒரு வகை Internal Combustion Engine. இதில் காற்றும் எரிபொருளும் மிக அதிக அழுத்தத்துடன் எரிக்கப்பட்டு அதிலிருந்து உருவாகும் வெப்ப காற்றின் அழுத்த சக்தி பயன்படுத்தப்படுகிறது. கேஸ் டர்பைன் என்ஜின் மூன்று முக்கிய பகுதிகளில் வேலை செய்கிறது. ஒன்று காற்றை இழுத்து அழுத்துவது. வெளியிலிருந்து காற்றை மிக வேகமாக இழுக்கும். ஒரு கம்ப்ரசர் அதை பல மடங்காக அழுத்தம் செய்கிறது. இரண்டு எரிதல். அந்த அழுத்தப்பட்ட காற்றுடன் எரிபொருள் கெரோசின், ஏவியேசன் பியூஎல் சேர்க்கப்படுகிறது. இந்த கலவை எரிவதில் மிக அதிக வெப்பம் மற்றும் அழுத்தம் உள்ள ஹாட் கேஸ் உருவாகின்றன. மூன்று சுழலும் சக்தி மற்றும் வெளியேற்றம். இந்த வெப்ப காற்று டர்பைன் என்ற சுழலும் பக்கியாக ஏறி அதை சுழல வைக்கிறது. அந்த சுழற்சிச் சக்தி மீண்டும் கம்ப்ரசர் மற்றும் பிற பாகங்களை இயக்க உதவுகிறது. பின் மிக வேகத்தில் வெளியேறும் காற்று உந்துவிசையை உருவாக்கி விமானம் போல் வாகனங்களை தள்ளுகிறது. இந்த இன்ஜின் அதிவேக பாயும் காற்றை உருவாக்கி அதை பயன்படுத்தி உந்துவிசை உருவாக்குகிறது.
இன்டர்னல் கம்ப்ரஷன் என்ஜினை spark ignition engine, compression ignition engine என இரண்டு வகையாக பிரிக்கலாம். இந்த இரண்டு வகையிலும் எரிபொருளை எரிப்பதை பொறுத்து மேலும் இரண்டு வகையாக பிரிக்கலாம். அவைகள் இரண்டு ஸ்ட்ரோக் என்ஜின் மற்றும் நான்கு ஸ்ட்ரோக் என்ஜின். இரண்டு ஸ்ட்ரோக் என்ஜின், ஒரு பிஸ்டன் இரண்டு நகர்வுகளிலேயே ஒரு பவர் சுழற்சி. பழைய பைக்குகள், கம்மி மிஷின்கள், ஜெனரேட்டர்கள். சின்ன இயந்திரம் ஆனாலும் சீக்கிரமாக வேலை செய்யும். நான்கு ஸ்ட்ரோக் என்ஜின், பிஸ்டன் நான்கு நகர்வுகளில் இன்டேக், கம்ப்ரசன், பவர், எக்ஸாஸ்ட். ஒரு பவர் சுழற்சி கிடைக்கிறது. நவீன கார்கள், பைக்குகள், ஹை பவர் வாகனங்களில் இத்தகைய போர் ஸ்ட்ரோக் என்ஜின்கள் பொருத்தப்பட்டு வருகிறது. சிறப்பான வேலை, நீண்ட ஆயுள், நல்ல மைலேஜ். இன்டர்னல் கம்பஸ்டன் இன்ஜின்களில் பல வகைகள் உள்ளன. ஒவ்வொன்றும் அதன் பயன்பாடு, எரிபொருள், தொழில்நுட்பம் ஆகியவற்றின் அடிப்படையில் வெவ்வேறு வகையில் இருக்கும். அடுத்தடுத்து வீடியோவில் இன்னும் பல இன்ஜின்களை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.